போக்குவரத்து துறை நஷ்டத்தில் ஓடுகிறது. தமிழக திராவிட மாடல் அரசாங்கம் பேருந்தின் முகப்பில் சாயம் பூசி இலவச பேருந்து விடுகிறார்கள். அதையும் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு ஊசி பஸ் என்கிறார்கள் திராவிட அரசியலார். மின்சாரம் நஷ்டத்தில் இயங்குகிறது என்கிறார்கள். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கிறார்கள். வீட்டிற்கு 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுக்கிறார்கள். இவ்வாறாக நஷ்டம் ஏற்படும் நிர்வாகங்களிலிருந்து இலவசங்களை மக்களுக்கு கொடுத்துவிட்டு நஷ்ட கணக்குகளை காண்பித்து நஷ்டத்திற்கு காரணம் கடந்த ஆட்சிதான் என்றும் மத்திய அரசாங்கம் தமிழக அரசுக்கு நிதி கொடுக்கவில்லை என்றும் கூறுவது பேருந்தில் படிக்கட்டு கழன்று விடுவது போலவும் சக்கரம் கழன்று ஓடுவதைப் போலவும் மின் இணைப்பு கம்பிகளில் அணில் ஓடுவது போலவும் உள்ளது. அரசியல்வாதிகளுக்கு தனியார் மருத்துவமனையும் ஏழைகளுக்கு அரசு மருத்துவமனையும், தனியார் பள்ளிகளில் இந்தி ஏற்பும் அரசு பள்ளிகளில் இந்தி எதிர்ப்பும் ஒரே நகைச்சுவையாகத்தான் உள்ளது. இதில் நீட் தேர்வு எதிர்ப்பு வேறு. நூல்முனையில் சாராய பாட்டிலை கட்டி மக்கள் கண்முன்னே ஆடவிட்டு திராவிட மாடல்தான் மக்கள் வளர்ச்சிக்கு காரணம் என்று மக்களின் மனதை வசியப்படுத்துகிறார்கள். எதிர்கால வாரிசுகள் வளம் பெற மக்கள் எப்பொழுதுதான் விழிப்பார்கள்?